திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை வட்டம் வேலக்காபுரம் கிராமத்தில் கடந்த பல ஆண்டுகளாக ஒரே சமுதாயத்தைச் சேர்ந்த இரு பிரிவினர்களிடையே சுடுகாடு பிரச்சினை இருந்து வருகிறது. ஒரு பிரிவினர் ஏற்கனவே பயன்படுத்தி வரும் சுடுகாட்டிற்கு சாலை ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும், மற்றொரு பிரிவினர் தங்கள் தரப்பிற்கு புதிய சுடுகாடு அமைத்து தர வேண்டும் எனவும் மாவட்ட ஆட்சியருக்கு கோரிக்கை விடுத்து வருகின்றனர். மேலும் நேற்று முன்தினம் இறந்த நபரின் பிணத்தை அடக்கம் செய்வதில் வேலைக்காபுரம் கிராமத்தில் ஒரே சமுதாயத்தைச் சேர்ந்த இரு பிரிவினர்களிடையே பிரச்சினை ஏற்பட்டு பின்னர் குறிப்பிட்ட பட்டா நேரத்தில் சடலத்தை அடக்கம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து ஏற்கனவே இருக்கும் சுடுகாட்டை பயன்படுத்த வேண்டும் எனவும் சுடுகாட்டிற்கு சாலை வசதி அமைத்து தர வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்து வேலைக்காபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ரமேஷ் தலைமையில் 20க்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். இவர்களுக்கு ஆதரவாக புரட்சி பாரதம் கட்சியின் நிர்வாகிகளும் மனு கொடுத்துவிட்டு நின்று கொண்டிருந்த போது மற்றொரு தரப்பிற்கு ஆதரவாக செயல்படும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில பொறுப்பாளர் குறிப்பிட்ட தரப்பினரிடம் வந்து எங்கள் ஜாதிக்குள்ளேயே பிரிவினையை ஏற்படுத்தும் நோக்கில் செயல்பட்டால் நல்லா இருக்காது என வேலகாபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ரமேஷை எச்சரித்தார். இதனையடுத்து இரு தரப்பிற்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு ஒருமையில் வசைப்படி கொண்டதுடன் கையில் கலப்பு ஏற்பட்டு சூழல் நிலவியது. இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்ட நிலையில் பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர்கள் இரு தரப்பினரிடமும் பேச்சுவார்த்தை நடத்தி கலந்து செய்ய இதனையடுத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மோதல் ஏற்படும் சூழல் உருவானது. தங்களின் கோரிக்கைகளுக்கு மனு கொடுக்க வந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேயே இரு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் மோதிக்கொண்ட சம்பவம் ஆட்சியர் அலுவலகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
இல்லையே, நீங்க எப்படி வரீங்க? எங்க ஆளு வரீங்க?
நீங்க பக்கத்துல
அண்ணா, நீ என்ன பாருங்க.
உங்க சுடுகாட்டு நாங்க வந்தோம்ப்பா.
ஏய் இரியா, அவர் கேக்குறாங்க கம்பெனி சொல்லுங்க. போய் ஏய் போய், அவர் பேசுறேன், நான் பேசுறேன், போய்.
தம்பி, சுடுகாடு நாங்க வரலப்பா.
அவர் கேக்குறாங்க, நான் பதில் சொல்லிக்கிறேன், போய்.
சுடுகாடு வந்து நீ எங்க போத்திக்கிற எங்க எங்களுக்கு தெரியாது.
ஆ
அந்த நிலம் வந்து பஞ்சம் நிலம்.
ஆ
நீ வந்து ரிலீஸ் பண்ண தப்புன்னு தான் கலெக்டர் கொடுக்கற தவிர நீ எங்க போதிக்கிற எங்க எங்களுக்கு தெரியாது.
கரெக்ட் தான், கரெக்டு தானே,
எங்களுக்கு நீ எங்கன்னு வச்சுக்க, எங்கன்னு குளிச்சிக்க, அதெல்லாம் தலையிடம் கேளு.
கரெக்டு தான். ஆ கரெக்ட் கரெக்ட். இல்லை இல்லை,
அந்த நிலம் எங்க சொல்றோம், அவள்தான்.
ஆ கரெக்டு தானே.
அதுக்கே இவ்வளவு பேர் கூட்டி நீ எங்க எங்க ஆளு கூட்டியாரு?
ஆ இப்போ ஆ இரு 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 இரு
ஏய், உங்க முறையா கூட்டமா? ஏய் தம்பி, உங்க முறையா கூட்டி எங்கிட்ட பேசு. உங்க முறையா கூட்டி எங்கிட்ட பேசு. ஏன் பறையில கூப்பிடுற?
யாரு?
ஏன் பறையில கூப்பிடுற?
நான் கம்பெனி அவங்க இரு.
என்ன சப்போர்ட் உனக்கு? ஏய் போமா, சும்மா பேசுங்க.
ஏய் ஏய்,
என்ன அது அது கூடு பார்த்தா.
அண்ணா அண்ணா அண்ணா
ஏய் இருமா, அது கூடாது.
நான் திட்டினேன், திட்ட விட்டா.
என்ன பேச வச்சுக்கிற?
ஆ திட்ட விடு, கம்பிட்டேன்.
எங்களை வந்து அவங்க கூப்பிடல, நாங்களே தான்.
அப்படி யார் கூட்டி? நீ வர, ஏன் வர?
எங்க குல தெய்வம், எங்க குல தெய்வம், எங்க குல தெய்வத்தானே அவன் சாவு எடுத்துன்னு வந்து கொளுத்துமா?
என்ன உனக்கு? அங்க வராதுமா. நீ சொல்லிட்டு இல்லம்மா, நீ சொல்லிட்டு இல்லையா?
நாங்க பாத்துன்னு கம்முன்னு இருக்குமா?
நீ சொன்னமா, நீ சொன்னமா, அங்க
நாங்க நேத்து உங்ககிட்ட பேசணுமா இல்லையா?
அப்ப நான் கொளுத்துக்கிறீங்க, அங்கே கொளுத்துக்கிறீங்க.
வராது, அங்க வராதுமாங்க. ஏய், எங்க தெரியுமா?
ஏற்கனவே ஒரு பணம் வந்தது, நாங்க
ஆ
எங்களுக்கு தெரியாது.
தகராறு
நீ உட்காந்து வேடிக்கை
ஏய்
பண்ணோம்.
சாவணுண்ணா.
ஏய் காணா.
இரு இரு சக்கரை,
ஆ இதுனா போட்டு வருதுண்ணா.
ஏய், எங்க சாவடியா?
இரு இரு இரு.
ஆ அன்னைக்கு உட்காந்துக்கிறீங்களா ரோட்ல உட்காந்துக்கிறீங்களா?
எப்ப ரோட்ல நானா?
நீ உட்காந்து சேர் போட்டு உட்காந்துக்கிறீங்களா?
ஏய், எங்க தலையா எங்களுக்கு. நீ எங்கன்னா போதிட்டா எங்களுக்கு தலையா எங்களுக்கு.
ஆ ஆ அது கரெக்டு. இது கரெக்ட்.
ஆமா, எங்க எங்க நிலம் அது.
இப்போ கரெக்ட். இது கரெக்டான கல், இது கரெக்டான கல்.
ஏய், எங்க நிலம் அது.
அது கோர்ட்டில் போட்டுருக்கீங்களா?
அதை போடுங்க.
அதை பார்த்தா அதுதான்.
அதான் கேட்டு தாசா கிட்ட.
இப்போ நான் கூட சொன்னா தான் கிடக்குறேன். தாசி உங்களை பற்றி கேட்கல, நான் உங்களை பற்றி நான் கேட்கல.
ஏப்பா, நீ என்ன பண்ண போற? சரி, நீ என்ன பண்ண போற?
நான் ஒன்றும் பண்ண பதில, அவ்வளோதான்.
அது பண்ணி போ.
கோர்ட்டில் பார்த்துல விடு.
அப்படின்னா நீ அவங்களுக்கு தான் சாதகமா இருக்கிறியா?
இல்லம்மா, இல்லம்மா, அது இல்லம்மா. அந்த நிலம்
நாங்க
இல்லை ஒன்று இல்லை ஒன்று
நம்மளுக்குமா, நிலம் நம்மளுக்குமா.
நேத்தே நாங்க என்ன சொன்னோம்? எங்க பக்கம் இல்ல. அப்ப எங்களை நாடா தேவையான்னு கேட்டானுங்க ஊர் ஆளுங்க.
ஏமா, உங்க பக்கத்துல
அது இல்லையா உனக்கு? அப்ப எங்களை கேட்டானா உன்ன கேட்டானா?
இவரு கேட்க மாட்டாரா? இவரு கேட்க மாட்டாரா?
இவங்களுக்கும் நாங்க வரல, அவங்களுக்கும் நாங்க வரல, இவங்களுக்கும் நாங்க வரல, அவங்களுக்கும் நாங்க வரல.
அந்த கேட்காதா? ஏன் உங்களுக்கு?
எங்களுக்கு தேவை எங்க கொலை தெய்வத்தை சாவு கொளுத்த கூடாதுன்னு தான் நாங்க வந்தோம்.
இரு இரு, நான் பேசுறேன். நீ எந்த ஊரா பேசு. ஏப்பா, இல்ல உள்ள உள்ள ஏமா சொல்லுங்கம்மா.
நாங்க அவங்கள கூட வரல, நாங்க அவங்கள கூட வரல, நாங்க அவங்கள கூட வரல.
ஏமா, நீ எப்படி வந்தீங்க?
நாங்க பொது பட்ட பேரா வந்தோம்.
என்ன போது என்ன
நாங்க வந்து கலெக்டர் மனு கொடுக்க தான் நாங்க வந்தோம்.
நம்ம பிரச்சனை, நம்ம பிரச்சனை அது.
நாங்க கலெக்டர் மனு கொடுக்க தான் வந்தோம் நாங்க.
இல்லை
நம்ம பிரச்சனை
சரிண்ணா, அது நாங்க எங்க நிலம்னு சொல்றல, நாங்க பொட்டு எடுத்துன்னு போறோம்.
ஆமா,
அன்னைக்கு வந்து சேர் பண்ணி உக்காந்த மாதிரி நீயே வந்து உக்காரு.
யாரு போகக்கூடாதுமாங்க, யாரும் போகக்கூடாது. நீ இல்ல, அது தெரியலமா எங்களுக்கு.
அப்ப இத்தனை வருஷம் என்னடா பண்ணிருந்தாங்க? 35 பொட்டை கொளுத்துற வேலை என்ன
தெரியல,
ரைட். இரு,
பண்ணிருந்தாங்க?
தெரியலமா, தெரியல.
அவர் சொல்றது கரெக்டு தான். பஞ்சாயத்து நாள் தான் நான் இல்லை சொல்லலாம். ஏ இரு, அவர்
ஆமா,
ஒரு போன ரெண்டு போன இல்ல, 35 பணம் கொளுத்துனாங்க.
சொல்றது கரெக்டு தான். ஏ இரு இரு, இரு.
ஏமா
35 பணம் கொளுத்துற வேலையை ஊர் ஆளுங்க எங்க போயிருந்தாங்க?
அண்ணா நீ சொல்றது ரைட் தான், நான் ஒத்துக்கிறேன். பஞ்சாயத்து ஏய் இருப்பா இருப்பா. அக்கா அண்ணா இல்ல, நான் ஒண்ணு
பேசுறீங்க. என்னப்பா உங்க ஊருக்காரங்களுக்கு?
நான் உங்களுக்கு மதிப்பா வந்து
ஊருக்காரங்க எங்களுக்கு தேவையில்லை,
ஊருக்காரு என்ன பிரச்சனை ஊருக்காருக்கு?
இரு இரு. நீ கண்ணா அவளை கொண்ட கூப்பிட்டு ஊருக்கார தனிப்பட்ட முறையில் எங்க பஞ்சம் நிலம் ஐயா ஆதி உயிர்
அது அவங்களுக்குள்ள பிரச்சனை, அந்த பிரச்சனை நம்மளுக்கு தேவையில்லை.
அது அதுதான் கேட்டேன்.
மீது கட்டினா அது நான் உண்மையை நான் சப்போர்ட் பண்ணுவேன்.
அதுதான் கேட்கறேன்.
நீங்க எங்க ஊரால வந்துக்கிறியா? இவங்க இவங்களை வந்து கேட்டுக்கிறோம்.
ஆனா இங்க ஒண்ணு பாருங்க, ரொம்ப தப்பு பண்றீங்க.
ஆ இல்ல இவங்களை இட்டு கேட்டதா?
ஒரு தலித்தை கூட்டின்னு வந்து ஏமாத்த, நீ ஏமாத்தி, யார் ஏமாத்துறது?
நான் ஏன் ஏமாத்துறேன்? ஏமாத்துறேன்.
யார் ஏமாத்துறது?
நீ கோர்ட்ல பாத்துக்கோ.
நீ தான் ஏமாத்துற.
நான் ஏமாத்த கவர்மெண்ட் அதுக்கு கவர்மெண்ட் ஏமாத்த கோர்ட்ல நான் பண்ண பாருங்க ஒண்ணா.
ஏய் தம்பி,
நான் ஒண்ணும் பண்ண பாருங்க.
நீ பாத்து எங்களை நாங்க பாத்துங்க.
நாங்க கரெக்டா பாத்துட்டு போறோம். நாங்க தப்பு நாங்க கேட்டு வந்தோமா? சண்டைக்கு கூப்பிடுறாரு அவரை. 50 போலீஸ்கார தள்ளி விட்டு எடுத்து போய் சாக போத்து நான் அன்னைக்கு கேட்க தானே பண்ணீங்க. ஒரு போலீஸ், ரெண்டு போலீஸ், 50 போலீஸ், 50 போலீஸ் தள்ளி விட்டு பொம்பளை எடுத்து போய் சாக போத்து நான் சேர் போட்டு உக்காந்து அன்னைக்கு கேட்கறது நீ.